மருமவளே, நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கனே புரியல. என் மக வாங்கி கொடுத்த புடவைய எதுக்காக நீ தூக்கி போடுத்த? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. உனக்காக பார்த்து ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கா. அதுவும் எப்படி பத்து கடை ஏறி இறங்கி உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படி இருக்கையில அந்த புடவைய வேண்டாம்னு தூக்கி எறிஞ்சிருக்கவா? அவளை அசிங்கப்படுத்திட்டு வந்திருக்கியே, இது உனக்கு நியாயமா தகுமா சொல்லு மருமவளே. அது வந்து பேசாத. இங்க பாரு, எத்தனை நாத்தனாரு அவங்க அன்னிக்காரிக்கு இப்படி எல்லாம் புடவை எடுத்து கொடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு கிடக்காக சொல்லு பாத்துக்க. என் மக உனக்காக செஞ்சல்ல, அப்படி இருக்கையில நீ அவளை அசிங்கப்படுத்துறது ரொம்ப தப்பு. எத்தே, நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்களே. போதும் போதும், உனக்கு தான் பேருக்கு ஒரு அண்ணி கிடக்கா. என்னைக்காச்சும் ஒரு நாள் போன போட்டு நல்லா இருக்கேமான்னு போன போட்டு பேசியிருப்பாளா? இல்ல நீ எப்படிதான் இருக்கன்னு வந்து எட்டி பார்த்திருப்பாளா? உனக்குன்னு ஒரு அண்ணின்னு ஒருத்தி இருக்காளே தவிர அவ இது வரைக்கும் உனக்கு ஒண்ணு செஞ்சதும் கிடையாது. அது உனக்கு தெரியும்ல. நாத்தனாரு கடமையை என் மகன் நல்லபடியா செய்யணுன்றதுக்காண்டி ஊர்ல இருந்து கிளம்பி வந்தா நீ அவளை உதாசீனம் பண்ணி வச்சிருக்கவா. அத்தை போதும் நிறுத்துங்க, கொஞ்ச நேரம் என்னைய பேச விடுங்க. நீங்க பாட்டுக்கு பேசிட்டே இருக்காதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு முதல்ல கேளுங்க. என்ன என்னத்த விளக்கம் கொடுக்க போற? என் மக வாங்கி கொடுத்த புடவையே வேண்டான்னு தூக்கி போட்டுட்டேன். இப்ப என்னத்த விளக்க சொல்ல போறியோ சொல்லு. உங்க மக வாங்கி கொடுத்த புடவைன்னு புலம்பிட்டு இருக்கீங்களே, அந்த புடவை நான் பணம் போட்டு வாங்கின புடவை. என்ன சொல்ற? ஆமா அத்தை, பொங்கலுக்கு நான் பணம் போட்டு வாங்கின புடவை பீரோல மடிப்பு கலையாம அப்படியே மடிச்சு வச்சிருந்தேன். எனக்கே தெரியாம ஏன் புடவை எடுத்துட்டு வந்துட்டு அஞ்சாயிரம் வாங்கினேன் பத்தாயிரம் வாங்கினேன். உங்க மகன் அண்டா புழுகு ஆகாயச புழுகு புழுகிட்டு கிடக்கான். உங்க அருமை மகன் லட்சணம் என்னன்னு நீங்களும் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. இங்க பாரு மருமவளே, என் மகளை பத்தி இப்படி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத. அவ அப்படிப்பட்ட கேவலமான வேலை செய்யற ஆளு அவ கிடையாது. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். வேணும்னா நான் அவளே கூப்பிடுறேன், நீயே கேட்டு தெரிஞ்சுக்க. ஏட்டி ராதா, என்னம்மா உன் அண்ணி உன்னைய பத்தி ஒரு விஷயம் சொல்லுதா, அது உண்மையா பொய்யா இல்லையான்னு இப்ப எல்லாருக்கும் தெரியும் பாத்துக்க. என்னம்மா? இந்தா உன் அண்ணி கண்டி புடவை வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னதில்ல, அந்த புடவை உன் அண்ணியோட புடவையா பாத்துக்க. அவ பீரோல இருந்து அவளுக்கே தெரியாம எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்னு சொல்லுதாடி. அது உண்மையா பொய்யா? அது வந்து ஏட்டி எதுவா இருந்தாலும் மறைக்காம அம்மா கிட்ட ரகசியமா சொல்லு. ஆமாம்மா, அவங்களோடதுதான். அடி பாவி, என்னடி சொல்லுதவா? ஆமாம்மா, பீரோவை திறந்து பாரு, புது புடவையா அடுக்கி வச்சிருக்காங்க பாத்துக்க. எங்க அண்ணன் சம்பளம் பூரா அவங்க பீரோவில புடவையா அடுக்கி கிடக்கு. அதே அதுல இருந்து ஒண்ணு எடுத்து கொடுத்தா அவங்க அடையாளம் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க போலயே. கேட்டி புடவை எடுத்து தரேன் புடவை எடுத்து தரேன்னு சொன்னியே, இப்பதான் புரியுது. பீரோல இருந்து புடவை எடுத்து தரதுக்காண்டி தான் நீ இந்த மாதிரி சொன்னியாக்கா. உன் அன்னைக்கு அடிக்க இந்த விஷயம் தெரிஞ்ச உன்னைய பத்தி அசிங்கமெல்லாம் நினைப்பா. அதுக்கு என்னம்மா பண்றது? நீ தான் ஏதாவது பேசி சமாளிக்கணும். உன்னையே என்கிட்ட செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிட்டு செஞ்சிருக்கலாம்ல. இப்ப பாரு, எல்லாரும் முன்னாடி உன்னையோட சேர்த்து நானும் தலை குனிய வேண்டியதா கிடக்கு. ம் சரி சரி சமாளிக்கிறேன், அங்கே இரு. இங்க பாருடி, என் மருமகளுக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுத்து தரதா இருந்தா எடுத்துதான், இல்லாட்டி உன் பொட்டி படிக்கலாம் கட்டிட்டு உன் புருஷன் விட்டுட்டு ஓடி போயிடு. புரிஞ்சுதா? இங்கிருந்து போ முதல்ல. வந்துட்டா புடவை எடுக்கிறாள் புடவை. இந்த அஞ்சாயிரம் பத்தாயிரத்துல எடுத்துட்டு கிடக்கா. ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஏன் ஒரு ஒரு லட்ச ரூபாயில கூட புடவை எடுத்துருக்கலாம். ஒரு லட்ச ரூபாய் புடவை கட்டுறதுக்கு என் மருமகளுக்கு எல்லா தகுதியும் கிடக்குடி. போட்டு இங்கிருந்து முதல்ல.
ஆமாடி மருமோள, நான் அவளை சண்டை பிடிச்சி அனுப்பிச்சு விட்டுட்டே இனிமேட்டு அவ இந்த பக்கம் கூட வரமாட்டா. போதுமா? உங்ககிட்ட இருக்கிற நல்ல புடவையா பார்த்து வளகாப்புக்கு எடுத்து கட்டிக்க, சரியா? ஆ போங்க அத்தை போங்க. உங்க பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி நல்லா சமாளிச்சுட்டு தான் போறீங்க. இது எத்தனை காலுக்கு போகுதுன்னு நானும் பார்க்கேன். என் புடவைய எனக்கே எடுத்து தராளாம். இருக்கு இவளுக்கு. பீரோல முதல்ல போய் எண்ணி பார்க்கணும் எத்தனை புடவை இருக்குன்னு. எனக்கே தெரியாம ஏதாச்சும் ஒண்ணு எடுத்துட்டு போனாலும் போவா. செட்டி சின்ன பொண்ணு என்னடி இது? ஏதோ விஷயம் பேசணும்னு கூப்பிட்ட, இப்போ எவடனா குரங்கு மாதிரி மரத்துல ஏறி உட்காந்துட்டு கிடக்க. கீழே இறங்கி முதல்ல.
ஆமா, உன்னைய வர சொல்லிவிட்டு நானும் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது, கால் வலி வந்ததே மிச்சம். அதனாலத்தியா வாட்டமா கிடக்கேன்னு இந்த மரத்துல ஏறி உக்காந்துட்டு கிடந்தி.
சரி சொல்லுடி, எதுக்காக வர சொன்னேன்?
அது வேற ஒண்ணும் இல்லக்கா, ராணி அக்காவுடைய நிலைமை நினைச்சாலே ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு பிள்ளை மாசமா இருந்தா மனசு சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா ராணி அக்காவுக்கு மனசு சந்தோஷமாவே இல்ல, வருத்தமாவே கிடக்காங்க.
ஆமாண்டி, என்ன செய்யறது?
அவங்க நாத்தனார் பேசின பேச்சுக்கு நானா இருந்தா நாலு உத விட்டுருப்பேன். ஆனா ராணி அக்கா மூஞ்சிய பாத்துக்கிட்டே ஓரமா ஒதுங்கி வந்துட்டேன்.
சரிடி, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு கிடக்க? விட்டு தள்ளு. அவங்களாச்சு அவங்க குடும்பமாச்சு. அண்ணன் தம்பி சண்டைக்குள்ளலாம் நாம உள்ள போக கூடாது பாத்துக்க. இன்னைக்கு அடிச்சுக்கிடுவாங்க, நாளைக்கு உனக்கு ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி தான் அது அவங்களோட குடும்ப பிரச்சனை. இன்னைக்கு வேணா அடிச்சுக்கலாம், நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துப்பாங்க. அப்புறம் நாம தேன் ஓரமா நிக்கணும் பாத்துக்க. அதனால அதை பத்தி நாம எதுக்கு பேசிக்கணும், விட்டு தள்ளு.
ஐயோ அக்கா, அதுக்காக ஒன்னும் உன்னைய கூப்பிடல. ராணி அக்கா நேத்து என்ன சொல்லிச்சு, ஏழாவது மாசம் வளகாப்பே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிச்சுல. அதுக்கு அவங்க மாமியார் என்ன சொன்னாங்க, செஞ்சோம்னா ஒண்ணு அஞ்சு ஏழு ஒன்பது மூணு மாசத்துக்கு செய்யணும், இல்லாட்டி ஒரு மாசத்தோட செஞ்சுட்டு நிப்பாட்டி பண்ணணும், இப்படி இடையில செய்யாமலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ ஆமா, அதானே சாங்கியம். ஒன்பதாம் மாசத்துக்கு செய்யணும், அப்படி இல்லைன்னா அஞ்சாவது மாசம், ஏழாவது மாசம், ஒன்பதாவது மாசம், மூணு மாசம் செய்யணும்.
ஆஹ் ஏழாவது மாசத்துக்கு செய்யவே வேண்டாம்னு சொல்லிப்புச்சு. அஞ்சாவது மாசத்துக்கு நாம தான் அஞ்சு பேரும் செஞ்சுக்கிட்டு செஞ்சோம். அதே மாதிரி பேசாம இந்த ஏழாவது மாசத்துக்கும் நாமளே செஞ்சிருவோமே.
என்னடி சொல்ற?
ஆமாக்கா, ஆளுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் போட்டா இந்த அஞ்சாவது மாசம் வளகாப்பு செஞ்ச மாதிரி ஏழாவது மாசம் வளகாப்பு செஞ்சுட்டு போறோம். அதுவும் சிறப்பா செய்யலாம் பாத்துக்கிடுங்க. அவங்க நாத்தனார் என்ன செய்யறது, நாமளே செய்வோம். ராணி அக்காவுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல.
அஞ்சாவது மாசத்துக்கே அங்கேயும் இங்கேயும் மறைச்சு வச்ச காசெல்லாம் எடுத்து போட்டி போட்டு ஐநூறு ரூபாய் கொடுத்தேன். இந்த ஏழாவது மாசம் செய்யறதுக்கு நான் எங்க போவேன்?
என்னக்கா யோசிக்கிறீங்க?
ஏட்டி சின்ன பொண்ணு, நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். ராணி அக்கா இப்ப ரெண்டாவது குழந்தைக்கு மாசமா இருக்காங்க, வளகாப்பு செய்யறோம் நாமெல்லாம் சேர்ந்துக்கிட்டு. ரைட்டு விடு. அடுத்தது நீ மாசமாயிடுவே, உனக்கு அவங்களும் செய்ய வேண்டிய வளகாப்பு கொண்டாந்து செஞ்சிருவாங்க. ஏட்டி போதும் போதும், இந்த வெக்கம் துக்கம்லாம் முன்னாடி வச்சுக்க, வெளியே கொண்டு வராத, பாக்குறதுக்கு முடியல. என்னையா எடுத்துக்க, நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை. அடுத்தது நான் தான் மாசமாக போறேன்னா இல்ல என் மகன் தான் மாசமாக போறானா சொல்லு. நான் எதுக்குடி வளகாப்பு வந்து செய்யணும்? எனக்கு அப்புறம் அந்த அக்கா எப்படி திருப்பி செய்வாங்க? இதோட என் பிள்ளை வளர்ந்து பெரியவனாகி கல்யாணம் காய்ச்சல் வரும்போதே அந்த ஐநூறு ரூபாய் கொண்டாந்து வைப்பாங்க பாத்துக்க. அது வரைக்கும் அந்த ஐநூறு ரூபாய் என் கைக்கே வராதே.
அட கடவுளே, காசு செலவு பண்றதுக்கு இப்படி இல்லாம கணக்கு பண்ணுவீங்க?
பின்ன சும்மா வருது காசே. ஒரு கல்யாண வீட்டுக்கு போனா எதுக்கு மொய் வைக்கிறோம்? நாளை பின்ன நம்ம வீட்டு விசேஷத்துக்கு அவங்க கொண்டாந்து திருப்பி செய்வாங்க. அதே மாதிரிதான் இதுவும்.
அடச்சே கேக்கோ, நம்ம ராணி அக்காக்காக இப்படி எல்லாம் கணக்கு பார்க்கலாமா? என் கையில காசு இருந்தா நானே பூரா செலவு ஏத்துப்பேன். ஆனா எங்க வீட்டு நிலைமை உங்களுக்கு தெரியும்ல. அப்படி இருக்கையில நீங்க இப்படி சொல்லலாமா?
என் கையில சுத்தமா காசு இல்லை சின்ன பொண்ணு.
போதும் போதும், உங்க புருஷனுக்கு தெரியாம எங்கேயாச்சும் மறைச்சு வச்சிருப்பீங்களா, அந்த காசு கொண்டாங்க. நாம கண்டிப்பா ராணி அக்காக்கு ஏழாவது மாசம் வளகாப்பு செஞ்சே ஆகணும், செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லுவேன்.
எது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டா ஏழாவது மாசம் வளகாப்பு செய்யணுமா? எம்பிட்டு செலவு பண்றது?
அட நம்ம ரெண்டு பேரும் இல்லக்கா, இந்தா அன்னைக்கு அஞ்சாவது மாசத்துக்கு நம்ம அஞ்சு பேர் சேர்ந்து செஞ்சோம்ல, அதே மாதிரி இன்னைக்கும் அஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு செய்யலாம். நான் மத்தவங்க கிட்ட எல்லாம் பேசுறேன், போதுமா?
முடியாதுன்னு சொன்னா மட்டும் என்ன விடுவா போறேன். அது இல்லாட்டி சின்ன பொண்ணே, சரோஜா அவ புருஷனோட கல்யாணம் ஆயிட்டு செட்டில் ஆயிட்டா. அவ எப்படி வந்து இங்க செலவு பண்ணிக்கிட்டு இங்க இருப்பா சொல்லு?
ம் தினமும் அவ ராத்திரியானா அவ புருஷன்கிட்ட விளக்க மாத்தாலே அடி வாங்குற விஷயம் எனக்கு தான் தெரியும். ஏக்கா அதெல்லாம் நான் போன பிடிச்சோன்னா எங்க இருந்தாலும் அவ ஓடி வந்துருவாக்கா, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க.
ம் சரிம்மா தாயே, மகளிர்ல கட்டுறதுக்காண்டி ஐநூறு ரூபாய் புரட்டி வச்சிருக்கேன், அதை கொண்டாந்து தாரேன்.
Okay done.
என்னது இது, கடை திறந்த கடைக்கு ஒரு ஈக்காக கூட கடையில் ஆளை காணோம். என்ன கர்மா இது? அது சரி, பாக்குறதுக்கு கூரை கடை மாதிரி கிடந்தா கோடீஸ்வரனோ பணக்காரனோ எப்படி இந்த பக்கம் வருவாங்க? பிச்சைக்கார பயல்களோ பரதேசி பயல்களோ இந்த கடைக்கு வந்து இட்லி துண்டு போவாங்க. ம் அது கூட நாதி இல்லாம கிடக்கு. அன்னைக்கே நான் சரியா தான் சொல்லியிருக்கேன், இந்த கடைக்கெல்லாம் நியூஸ் பேப்பர் போடுற பையன் கூட இந்த பக்கம் வந்தப்போ சாப்பிட மாட்டான்னு. அது சரியா தான் இருக்கு போல இருக்கே. ஹோட்டல் கடை திறந்து வச்சாப்லயே கிடக்கு, ஆனா ஒருத்தரும் இல்லை பாரு. இந்த பயபுல பச்சைக்கிளி உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஏ பச்சைக்கிளி, ஏ பல்லாட்டி டாடி, ஏ பல்லாட்டி பச்சைக்கிளி இங்க வாடி. என்னட்டி ஒரு மாதிரியா பாக்குறவா? என்னைய பத்தி இல்லாதது போலாது என் புடிச்சுக்கிட்டே ஏத்திய விடுறவா? ஏட்டி இல்ல பவள பச்சைக்கிளிய ரக்கி ரெண்டு அறுத்து போடுறே. இந்த கடைக்கு பாதி ஓனர் நீனா, மீதி ஓனர் நானே. அதனால ஒழுங்கா சொல் பேச்சு கேச்சு நடந்துக்கிற வழியா பாரு. அதை விட்டுவிட்டு என் புருஷன்கிட்ட போய் கோல் முட்டி ஒரு வேலை வச்சுக்கிட்டே வச்சுக்க, அவ்வளவுதான் உனக்கு. வந்தமா கடையை திறந்தமா குழம்பு ஆக்கணுமான்னு இருக்கணும். புரிஞ்சுச்சடி? என்னடி நான் சொல்ல சொல்ல அப்படியே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்குவா? முட்டை கடை நோண்டி போட்டுருவே. முழிய பாரு, முழிய ஆடி மூஞ்சிய பாரு. இங்க பாருங்க ஆண்டி, சின்ன பொண்ணோட மாமியார் பாக்குறேன். இல்லனா இல்லனா என்ன பண்ணுவேன்? ஆ என்னடி பண்ணுவேன்? இந்தா இந்த அதிகாரம் என்கிட்ட பண்ற வேலை வச்சுக்காதீங்க. நான் உன்னை இங்க லேபர் கிடையாது, ஓனர். உங்க மருமக வேணா இந்த ஊரை விட்டு ஓடி போயிருக்கலாம், அதனால வேணா அவ சார்பை நீங்க இங்க வந்திருக்கலாம். அதுக்குன்னு நீங்க என்ன அதிகாரம் பண்ற வேலை வச்சுக்காதீங்க. ஒரு நாள் நான் கடையில வேலை செஞ்சா இன்னொரு நாள் நீங்க கடையில வேலை செய்யுங்க. ஒரு நாள் நான் கல்லால உட்காந்தா நீங்க இன்னொரு நாள் கல்லாப்பட்டியில உட்காருங்க. ஒரு நாள் நான் சப்ளையரை கவனிச்சுனா இன்னொரு நாள் நீங்க சப்ளையர் வேலை பார்க்கணும். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது, நான் சப்ளையர் வேலை பார்க்கணுமா? ஏட்டி நான் சாப்பிட்ற வேலையை மட்டும் தான் பார்ப்பேன், சப்ளையர் வேலையை நீ தான் பார்க்கணும். ஓவரா பேசின சப்புன்னு கணத்துல அரைஞ்சு போடுவேன் பார்த்துக்க. போடி போய் குழம்பு சட்னி எல்லாத்தையும் அரைச்சி வை, வர கஸ்டமருக்கு கொடுக்கணும்ல.
காக்கா குருவி கூட காலையிலே கிளம்பி போயிருக்கோம். ஆனா இந்த கடைக்கு ஒருத்தனும் வர போறதில்ல. ஹம், என்னத்த வியாபாரம் பாக்குறீங்களோ தெரியல. உங்க லட்சணம்னா என்னன்னு இந்த கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது. ஆளுங்களா அவளைங்க பாரு, அவனே வியாபாரம் பார்க்குறோம் வியாபாரம் பார்க்குறோன்னே சொல்லிக்கிட்டு வீட்டில இருந்து புறப்பட்டு வர வேண்டியது. இங்க உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு கும்மால் அடிச்சுட்டு கூத்தடிச்சுக்கிட்டு கிடக்க வேண்டியது. இங்க வந்து பார்த்தா தானே தெரியுது ஒரு கஸ்டமரும் வரமாட்டானுங்கன்னு. ஆளுங்களை பாரு, பா உள்ள போய் வேலையை செய்யு. இதெல்லாம் ஒரு ஹோட்டலு, இங்க உட்காந்து சாப்பிட ஒருத்தன் வருவானா? ம், பார்க்குறேன் எத்தனை பேர் இங்க வந்து சாப்பிட்றாங்கன்னு நானும் பார்க்குறேன். இங்கே பாருட்டி, இன்னொரு முறை என் புடிச்சுக்கிட்ட போய் என்னைய பற்றி தப்பு தப்பாவோ இல்லை தாறுமாறோ ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உன்கிட்ட தகராறு தான் பண்ணுவேன். இப்படி நின்றுக்கிட்டு முறைக்கிறத விட்டுவிட்டு ஒழுங்கா உள்ள போய் வேலை செய்யு பா. ஆளையும் அவளையும் பாரு, என் புடிச்சுக்கிட்ட சொன்னதுனால நான் மறுபடியும் இந்த கடைக்கு வரமாட்டேன்னு நினச்சிட்டா போல. நான் இங்கே வந்தது எதிர்பார்த்துருக்க மாட்டேன், அதனால தான் இப்படியே முறைச்சிக்கிட்டே போறேன். முதலாளி என்னைய வர சொல்லியிருந்தீங்களா முதலாளி?
அடே, நம்ம ஆளுங்க சும்மா இருக்காங்களா?
ஆமாங்க முதலாளி, அவங்க சும்மா தான் இருக்காங்க.
ம், அவங்களுக்கு வேலை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கந்து வட்டி கோவிந்தான்னு சொன்னாலே அத்தனை பேரும் கண்ணிலேயும் ஒரு பயம் தெரியும். அது ஏன் தெரியுமா? என்கிட்ட பணம் வாங்கினவங்க அத்தனை பேரும் மாதம் ஒன்னாம் தேதி ஆனால் கரெக்டாக வட்டியை கொடுத்துடணும். இல்லாட்டி அவங்கள நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அதனாலக்கே என் பேரில் அவ்வளோ பயம் தெரியுது எல்லாருக்கும். ஆனால் இந்த சின்ன பொண்ணு பணத்தை வாங்கிட்டு போனதோடு சரி, மறுபடியும் இந்த பக்கம் வந்து கூட பார்க்கவே இல்லையே. இன்னைக்கு தேதி என்ன ஆகுது? முப்பது ஆக போகுது. இதுக்கு மேலேயோ சும்மா விடக்கூடாது. நீ ஒன்று செய்யி, நம்ம ஆளுங்க கிட்ட சொல்லி அந்த பொண்ணு வீட்டுக்கு போக வேண்டாம். அவ கடை இருக்குல்ல, நேராக கடை கடைக்கு கிளம்பி போக சொல்லு.
கடைக்கு போய் ரெண்டு இட்லி கெட்டி சட்னியை வாங்கிட்டு வர சொல்லணுமா முதலாளி?
இப்போ உன் மூக்குல குத்துற குத்துல சட்னியும் உன் மூக்குல இருந்து வரப்போகுது பாரு.
இல்ல முதலாளி, ஹோட்டல் கடையில உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லாமேன்னு பார்த்தேன்.
போதும் போதும், உன் அக்கறை அறகுறலாம் நம்ம ஆளுங்க கிட்ட சொல்லி அந்த சின்ன பொண்ணோட ஹோட்டல் கடைக்கு உடனே புறப்பட சொல்லு. அங்க போய் கண்ணுல படுறது எதுவா இருந்தாலும் மூட்டை கட்டி உடனே கொண்டு வர சொல்லு. கடையில இருக்கிறத கொண்டு வந்துட்டா அந்த பொண்ணு தன்னால கிளம்பி இங்க வருவா. அதுக்கப்புறமாட்டிக்கு காசு அசல வட்டியும் வாங்கிட வேண்டியதா. இந்த கந்த வட்டி கோவிந்த யாருன்னு இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு தெரிய போகுது. கடையில் இருக்கிறது எதுவா இருந்தாலும் சரி உடனே மூட்டை கட்டி கொண்டு வர சொல்லி நம்ம ஆளுக்கு நான் சொன்னதா சொல்லு. புரிஞ்சிச்சா?
கடையில எது இருந்தாலும் உடனே மூட்டை கட்டி கொண்டு வரணும், அவ்வளவுதானே? இதான் இப்பவே சொல்லிடுறேன்.
இந்த ஊரே என்னைய பார்த்து பயப்படுது. ஆனா இந்த சின்ன பொண்ணு எனக்கே அல்வா கொடுக்கலான்னு பாக்குறாளா? பேரு சின்ன பொண்ணுன்னு வச்சுக்கிட்டு பண்றதெல்லாம் பெரிய பொண்ணு மாதிரி. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. கடையில் இருக்கிற தட்டு முட்டு சாமான் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டா தன்னால கிளம்பி வந்து காசை கட்டிட்டு அப்புறம் எல்லாத்தையும் கொண்டு போகட்டும். இன்னைக்கு நான் யாருன்னு அவளுக்கு தெரியும்.
என்னது இது, ரோடே வெறிச்சோடியா கிடக்கு, வெயில் வேற மண்டைய பொழக்கு, ஒருத்தரையும் ஆளை காணோம். இப்படியே போனா இந்த பூவெல்லாம் நம்ம எப்படி வியாபாரம் பண்றது? இந்த வெயில்ல இந்த பூவெல்லாம் காஞ்சி கருகி போயிடும் போல இருக்கே. பொண்ணுங்கன்னா பூ வைக்கணும் புடவை கட்டணும்னு எதுக்கு அந்த காலத்துல பெரியவங்க சொன்னாங்க? எல்லாம் ஒரு அழகுன்றதுக்காண்டி தான் சொன்னாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படியே இருக்கு. கலர் கலரா பிளாஸ்டிக்ல பூ வந்தாலும் வந்துச்சு, அதை வாங்கி காதுல வச்சுக்கிட்டு கிளம்பி போயிடுறாங்க. முன்னெல்லாம் கல்யாணம் காது குத்துனா காசு கொடுத்து இந்த பூவை வாங்கி வச்சுக்கிட்டு போவாங்க, அது ஒரு அழகா இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படியா, பிளாஸ்டிக் பூ வச்சுக்கிட்டு போயிடுறாங்க. முடிஞ்சதும் மறுபடியும் அதை கேட்டு ஆணையில மாட்டி போடுறாங்க. செயற்கையான பூ வந்தாலும் வந்துச்சு, இந்த இயற்கையான பூவுக்கு ஒரு மதிப்பு இல்லாம போயிடுச்சு. அவ்வளவையா இந்த பஸ் ஸ்டாண்ட்ல காலேஜ் போற பொண்ணுங்களெல்லாம் இந்த பயலுக பூ வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ணுவாங்க. ஆனா இப்ப அப்படியா இருக்கு, சாக்லேட்டையோ கரண்டி பொம்மையோ வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ணி போடுறாங்க. இந்த பூவுக்கு ஒரு வேல்யூ இல்லாம போயிடுச்சு. இந்த சின்ன பொண்ணு என்னடானா பூ வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கோன்னு சொல்லி பூ கடை வச்சு கொடுத்துட்டா. ஆனா இந்த பூவை கட்டி முடிச்சு இதை விற்கிறதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கே, ஐயா ஐயா ஐயோ. இதுல போட்ட காசெல்லாம் மறுபடியும் நான் எடுக்கிறதுக்குள்ள என் கண்ணுல இருந்து தண்ணி வரல, ரத்தமா வந்துரும் போல. பூ கடை வச்சுக்கிட்டு பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரோஜா,
ஜேம்ஸ் நீங்களா?
சரோஜா, ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்தா குடியா.
இருநூத்தி ஐம்பது ரூபாவா? எதுக்கு?
என்ன சரோஜா, ஏன் எதுக்குன்னு சொன்னாதான் குடிப்பியா என்ன?
இங்க பாருங்க ஜேம்ஸ், என்கிட்ட அவ்வளவு காசுல இல்ல. ஒழுங்கா கடுப்பேத்தாமா இங்க இருந்து கிளம்பி போங்க. நானே பூ விக்கலையேன்னு புலம்பிட்டு கிடக்கே, இங்க வந்து இருநூறு கொடு அறுநூறு கொடுன்னு போங்க இங்க இருந்து.
என்ன சரோஜா இப்படி பேசுறியா? உங்ககிட்ட இல்லாத பணமா? ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் தானே கேட்க, நான் மறுபடியும் கொடுத்துறேன், குடு.
மறுபடியும் கொடுத்துறேன்னா எப்படி குடிப்பீங்க? நீங்க என்ன வேலைக்கு போறீங்க?
ஓஹோ, நான் வேலைக்கு போகாம வெட்டியா இருக்கேன்னு குத்தி காட்டியா சரோஜா? ஆயிரம் தான் இருந்தாலும் இது உன் பணம், உன் கடை, உன் காசு, இது நான் கை வைக்க கூடாது அப்படித்தானே? இதுல எனக்கு எந்த உரிமையும் இல்ல இல்ல
ஏன் ஜேம்ஸ் இப்படி புரியாம பேசுறீங்க? நம்ம பொழப்பே இதை நம்பித்தானே கிடக்கு. எனக்கும் வேற வேலை தெரியல, வெளியே போய் வேலை தேடுற அளவுக்கு ஒரு விவரமும் எனக்கு தெரியல. ஏதோ இந்த கடையை வச்சு ஒரு வியாபாரம் பார்த்து காசு சம்பாதிக்கலாம்னு பார்த்தா இதுக்கும் வந்து வியாபாரம் ஆனபட இல்லை. காலையில இருந்து வெறும் ரோட்ல கடையை போட்டு உட்காந்து கிடக்கு. நானே கடுப்புல இருக்கேன், நீங்க வேற இருநூறு கொடு முந்நூறு கொடுன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் இது உன் பணமாச்சே, நான் இதுல யாரு செலவு பண்றதுக்கு? சரி விடு.
ஜேம்ஸ் நில்லுங்க. என்ன ஜேம்ஸ் இப்படி புரியாம பேசுறீங்க? இங்க பாருங்க, என்கிட்ட இருநூத்தி ஐம்பது ரூபாயில இல்ல. காலையில இருந்து ஏதோ கஷ்டப்பட்டு வியாபாரம் ஆனதுல ஐம்பது ரூபாய் வந்திருக்கு. ஏற்கனவே நான் ஐம்பது ரூபாய் வச்சிருந்தேன், ஆக முதல்ல நூறு ரூபாய் தான் இருக்கு. இந்தாங்க.
என்னது நூறு ரூபாய் தான் இருக்கா? சரி பரவாயில்ல கொடு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆமா, எதுக்கு இந்த காசு உங்களுக்கு? முதல்ல அதை சொல்லுங்க.
ஆ அது வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகணும், அதுக்கு அப்ளிகேஷன் வாங்கணும், அதனால தான் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டேன்.
உங்களை பார்த்தா இன்டர்வியூக்கு போற மாதிரி தெரியலையே. முதல்ல இருநூத்தி ஐம்பது கொடுன்னு கேட்டீங்க, இப்ப நூறு ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்றீங்க. உண்மையே சொல்லுங்க, நூறு ரூபாவா இருநூத்தி ஐம்பது ரூபாவா?
இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான் சரோஜா. ஆனா என்ன பண்றது, உன்கிட்ட தான் அவ்வளவு காசு இல்லைல்ல. என் கூட வர யார்கிட்டாச்சும் கடனை கேட்டு வாங்கிக்கிறேன், நீ நூறு ரூபாய் கொடு.
சீ, எப்ப பார்த்தாலும் டெய்லி நூறு கூட இரநூறு கூடன்னு காசு இருக்கிற காசெல்லாம் வாங்கிட்டு போய் செலவு பண்ணிட்டு வந்துடுறாரு. அப்படி என்னதான் பண்றாருன்னு தெரியல. ஏதாச்சும் கேட்டா மட்டும் உன் காசு உன் பணம் அப்படின்னு சொல்லி டைலாக் அடிக்க வேண்டியது. இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு சீ, இவருக்கு தெரியாம ஐம்பது நூறுன்னு எங்கேயாவது மறைச்சு வச்சாலும் அதையும் கரெக்டா கண்டுபிடிச்சு கையை வச்சு எடுத்து போடுறாரு. இந்த மனுஷனை என்னதான் பண்றதுனே தெரியல. வர வர இந்த ஆள் மேல எனக்கு கோவம் தான் வருது. இந்த ஆள்லாம் குடும்ப ரத்தத்துக்கு லாக்கி இல்லை, குடிக்கிறதுக்கு தான் லாக்கி. ஹம், இதுக்கு மேல இங்க உட்காந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு வியாபாரமும் ஆகல. வெறுக்க வெறுக்க ரோட்டை பார்த்து தான் மிச்சம். எங்கேயாச்சும் ஓரமா நேரா இருக்கிற இடம் பார்த்து கடையை போடுவோம். இதுக்கு மேல வெயில விட்டோம் பூவும் காஞ்சு போயிடும், நானும் காஞ்சு போயிடுவேன். அப்புறமாட்டிக்கு ஜூஸ் கீச்சு குடிக்கிறது கூட கையில காசு இல்லாம கிடைக்கும்.